முறைய பத்திரிகையாள அனைவருக்கும் மற்றும் திராவிடர் விடுதலை கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் மாநில தலைமை நிலை செயலாளர் அன்புக்கினிய சகோதரர் புரட்சி சங்கரன் அவர்களுக்கும் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் வேங்கை வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வேலூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உறுத்தாக்கிக் கொள்கின்றேன் தோழர்களே எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேராதரவை தந்து தமிழகத்தில் மேற்கு மண்டலத்தில் கரூர் நாமக்கல் ஈரோடு திருப்பூர் கோவை நீலகிரி மாவட்டங்களிலே நாங்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் நாங்கள் ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகளை விலக்கி ஆங்காங்கே பட்டி எல்லாம் ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு ஊராட்சியாக ஒவ்வொரு பேரூராட்சியாக சென்று திமுக அறிஞர் மக்களுக்கு செய்த சாதனை விளக்கும் மண்ணமாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் தோழர்களே ஏன் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும் தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் ஏன் நாம் சமூக நீதி வெற்றி பயணம் செல்ல வேண்டும் என்பது ஒரு குறித்தான சில விளக்கங்களை நான் இங்கே முன்னெடுக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் மக்களுக்கு அதாவது உள் இடஒதுக்கீடு முத்திய அமைச்சர் டாக்டர் கலைஞரின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி எட்டிலே அதாவது பதினெட்டு விழுக்காடு பட்டியல் மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பிரித்து எங்களுக்கு மூணு சதவீதம் உள்ளதுக்கீடு வழங்கினார் அதன் அடிப்படையிலே அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமூகத்திற்கு காலனி என்கின்ற சொல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நம்முடைய மாண்பு முக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை நிறைவேற்றி இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக்கிறார் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமுதாயத்தினுடைய இந்திய விடுதலை சுதந்திர போராட்டத்திற்காக போரிட்ட மாத்த தலைவர்களை அந்த அவர்களை அறிமுகம் செய்தது அதாவது எங்களுக்கு தலைவர்கள் எங்களுடைய சமுதாயத்திற்கு எண்ணற்ற தலைவர்கள் போராடியின் விளைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நெல்லையில் வண்டி வீரன் அவர்களுக்கு மணிவண்ணம் அமைத்தது அதே போல சிவகங்கையிலே இருக்கக்கூடிய உருவ வெங்கல சிலை அமைத்தது கடந்த இருபத்தி அஞ்சுல ஈரோட்டிலே அதாவது தீரன் சின்னமலை அவருடைய போர்களை தளபதியாக விளங்கி இன்றைக்கு இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்துக்காக தன் உயிரை நீத்த மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஏறத்தாழ நாலு கோடி தொண்ணூறு லட்சம் மதிப்பில் மணிமண்டபம் அமைத்து பெருமை சேர்த்தார் எனவே நாங்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்போம் ஆதரித்து மிகப்பெரிய அளவிலே அதாவது அறிஞதியின் வாக்கு திமுகவுக்கு என்கின்ற முழக்கத்தோடு நாங்கள் களத்தில் களமாறி இருக்கின்றோம் எனவேதான் நாங்கள் இங்கே சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால் தொடர்ந்து அதாவது மேற்கு மண்டலங்களே விஜய் அவர்கள் தாவே தலைவர் விஜய் அவர்கள் எல்லாம் அறிந்த சமூக மக்கள் மத்தியிலே பேசுவதற்கு அருகே இருக்கிறார்கள் நாங்கள் உண்மையான கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் டாக்டர் அவர்களை தான் நாங்கள் பார்க்கின்றோம் எனவே எங்கள் சமுதாயத்தினுடைய இளைஞர்களும் பெண்களையும் நாங்கள் முன்னிறுத்தி முன்கூட்டியே நாங்கள் அதாவது தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் அதே போலதான் நம்முடைய சீமானவர்கள் அறிந்திர மக்களை வந்தேர்கள் என்றும் தெலுங்கு பேசுதல் என்று சொல்லி எங்களை புறந்தடினார்கள் ஆனால் நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் அதே போலதான் நாங்கள் சீமானவர்களுக்கும் எங்கள் பகுதியிலே எங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய பெண்கள் இளைஞர்கள் முதியவர்கள் எல்லாத்திலும் சொல்லி சீமானவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் பாசிச பயங்கரவாத சங் பரிவார கும்பல் அவருடைய ரூபத்திலே அதாவது பார்ப்பனுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துகின்ற அந்த இந்த நான்கு கட்சிகளையும் நாங்கள் உள்ளே விடாமல் தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம் எனவேதான் நாங்கள் இன்றைக்கு தொடரட்டும் திராவிட மாடலாட்சி என்னும் தலைப்பில் சமூக நீதி மக்களுக்கு அதாவது சமூக நீதி வெற்றி பயணமாக தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம் எனவேதான் தோழர்களே நாங்கள் இன்றைக்கு திமுக செய்த சாதனை எல்லாம் தொடர்ந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்து அதாவது அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி கூட்டணியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களுக்கும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களை நிலைநிறுத்தி நாங்கள் வெற்றி பெற செய்வோம் தொடர்ந்து பாசிச பயங்கரவாத சங் பரிவார்கள் அமைப்புகளுக்கு துணை போகின்ற அந்த கட்சிகளை நாங்கள் நிச்சயம் புறக்கணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் நடக்கின்ற போர் அந்த போரிலே திராவிட விடுதலை கட்சி தோழர்கள் இரவு பகலும் பகலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எங்களுடைய முதல் கடமையாக இருக்கின்றது திமுகவுக்கு நாங்கள் செய்த நன்றிகள் அதாவது அவர் செய்த சாதனைகளுக்கு நாங்கள் நன்றியை சேர்க்கும் வகையிலே இந்த மிகப்பெரிய அளவு இந்த எங்களுடைய சமூகம் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மேற்கு மண்டலத்திலே அவனாசி வால்பாறை தாராபுரம் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியிலே நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கான நாங்கள் அங்கு எங்களுடைய கட்சிக்கு ஒரே சீட்டாவது நாங்கள் வேணும் என்று சொல்லி நாங்கள் இங்கே அன்னாரிவளம் சென்று உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக உள்ள உயர்மட்டத்தில் உள்ள தலைவர்களை சந்தித்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை மனுக்களை விண்ணப்பங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக சமூக நீதி காத்த சமத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய வாரிசான முத்தர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கும் பிரதித்துவம் வழங்குவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்ற தோழர்களே எனவே இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பத்திரிகை தோழர்களுக்கும் எங்களுடைய கட்சியின் நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்